தமிழகம் சமீபத்தில் பார்த்த மிகப்பெரிய மனிதாபிமானமற்ற குற்றச்செயல்களில் ஒன்று நாமக்கல் விசைத்தறி தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட கிட்னி திருட்டு வழக்கு. இந்த கொடூரமான சம்பவத்தில் ஏழ்மையில் வாழும் தொழிலாளர்களின் நிலைமையை பயன்படுத்தி அவர்களின் உடல் உறுப்புகள், குறிப்பாக கிட்னி, அனுமதியின்றி மற்றும் முழுமையான தகவல் இன்றி அகற்றப்பட்டிருக்கின்றன என்பது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை தொடக்கத்தில் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் MaSubramanian இது கிட்னி திருட்டல்ல, முறைகேடு என்று குறைத்து விவரித்தது அவர் மீது பெரும் விமர்சனங்களையும் கிளப்பியது. இது ஒரு முறைகேடு மட்டுமே என சொல்வது ஒரு ஏழை மனிதனின் உடல் உறுப்பை சட்டவிரோதமாக பறிக்கும் செயலை சாதாரணமாக மதிப்பீடுவது செய்வதாகும். இந்த கொடுஞ்செயலை குறைந்தபட்ச மனிதாபிமானம் உள்ள எவனும் செய்ய மாட்டான் என்று பலரும் கருத்துகள் தெரிவித்து வருகின்றனர். இந்த வழக்கில் இடைத்தரகராக செயல்பட்டவர் திமுகவின் பகுதி நிர்வாகி திராவிட ஆனந்தன் என கூறப்படுகிறது. ஆனால் இத்தனை நாள் கடந்தும் அவரை கைது செய்யாதது அரசின் செயலிழப்பாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த சதி மற்றும் மருத்துவ முறைகேட்டில் தொடர்புடையதாக கூறப்படும் திமுகவின் மண்ணச்சநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நடத்தும் மருத்துவமனையும் கேள்விக்குறியாகி உள்ளது. அரசின் நடவடிக்கை சீரான விசாரணையாக இல்லாமல் மக்களை சமாதானப்படுத்தும் வகையில் நடத்தப்பட்ட ஒரு கண் துடைப்பு நடவடிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. இந்த விஷயத்தில் முழுமையான நீதியை நிலைநாட்ட சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகள், இடைத்தரகர்கள் மற்றும் அரசியல் ஆதரவாளர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது மட்டுமே மக்களின் ஒரே கோரிக்கையாக உள்ளது. ஆனால் இது தொடர்பாக திமுக அரசு எடுத்துள்ள அணுகுமுறை குற்றவாளிகளை மறைத்து பாதுகாக்கும் அரசியல் நோக்கத்தையே பிரதிபலிக்கிறது. ஒருவரின் ஏழ்மை நிலையை அவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வாய்ப்பாக அல்லாமல் முன்பண வசதிக்காக அவரின் உடலையே விற்பனை செய்யும் வாயிலாக கருதும் இந்த கொடூரம் தமிழ்நாட்டின் ஆட்சி லட்சணத்தை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. இத்தகைய செயல்களில் திமுகவின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் தொடர்புடையதாக இருக்கும் போது அரசு எடுக்கும் நடவடிக்கைகள் நேர்மையானவையாக இருக்க வேண்டியது கட்டாயம் என்று annamalai காட்டமாக பதிலளித்துள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.